வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய மகிழ்ச்சி அறிவிப்பு என்னன்னா, ரேஷன் அட்டைதாரர்கள் ப்ளஸ் வந்து உரிமை தொகை வாங்குபவர்கள் இரண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் 2000 சொல்லி ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகிருக்கு. இந்த 2000 பணம் வந்து எப்போ கொடுக்க போகிறாங்க, பொங்கலுக்கு முன்னாடி எந்த தேதியில் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இல்லை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடுங்க. அப்போ தான் எத்தனை பேர் நியூவாக வரீங்க, எத்தனை பேர் ஆல்ரெடி இருக்க வீவர்ஸே பார்க்குறீங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகைன்னு எடுத்துக்கிட்டோமாவே வருஷ வருஷம் வந்து நம்மளுக்கு பொங்கலுக்கு கரும்பு, இந்த பச்சரிசி கொடுக்கறது, இந்த மாதிரியான பொருட்கள் ப்ளஸ் 1000 ரூபாய் வந்து கொடுக்கறதுங்கிறது வழக்கத்தில் இருந்துட்டு தான் வந்துட்டுருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு புதிய அறிவிப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த உரிமை தொகை 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி தகவலும் வெளியாகிருக்கு. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்குவது குறித்து தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட உள்ளது. அதனை போலவே பொங்கலுக்கு முன்பே மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்குவது குறித்தும் அரசு திட்டமிட்டுள்ளது. இதனால் பொங்கலுக்கு 4 நாட்களுக்கு முன்பு, அதாவது ஜனவரி 10ஆம் தேதி பொங்கல் பணம் 1000 ரூபாய், மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 ரூபாய் என வங்கி கணக்கில் ரூபாய் 2000 வரவு வைக்கப்படும் என தெரிகிறது. இந்த தகவல் தமிழக மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியும் உள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த ரூபாய் 1000 உரிமை தொகை ப்ளஸ் ரேஷன் அட்டைக்கு வழங்க இருக்க பொங்கல் பரிசா ரூபாய் 1000 சொல்லி 2000 வந்து வங்கி கணக்கில் வருகின்ற ஜனவரி 10ஆம் தேதி வந்து போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உரிமை தொகை 15ஆம் தேதி போடுறது வந்து முன்னதாகவே போடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தகவல்கள் தெரிவிக்குது. இது கூட ஏதாச்சும் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வழங்கப்படுமா அப்படிங்கிறத இனி வரக்கூடிய நாட்களில் தெரிஞ்சுக்கலாம்.
மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் Aadhaar card update, PAN card update, அப்புறம் rationcard, உரிமை தொகை என்ன பற்றின அப்டேட்னு சொல்லி அனைத்து தகவல்களும் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறது உடனுக்குடனே வெளியாயிட்டிருக்கு. வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் thank you for வாட்சிங்.